தொடர்புடையது நுரையீரல், பெருங்குடல். இந்த பருவங்கள் தொடர்புடையது பார்த்தீங்கன்னா ஜூன் டு ஆகஸ்ட். அப்போதான் மழை ஸ்டார்ட் ஆகும், காற்று காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிக்கத்து அம்மி நகரம்லாம் நிறைய தத்துவார்த்தமாக இருக்குது. இந்த காலங்களில் ஏற்படக்கூடிய பருவங்களில் ஏற்படக்கூடிய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்பெல்லாம் அந்த காலத்திலே நம்ம சரி பண்ணுறதுக்காக வரும். அந்த காலத்தில் நம்ம கிடைக்கக்கூடிய உணவுல தமிழகத்தில் அதிகமாக ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யா பழம் கிடைக்கும். எல்லா நாளுங்களும் கொய்யா பழம் கிடைக்கிது வேற. அப்போ போனீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயுமே அந்த கொய்யா மரங்களில் கொய்யா பழங்கள் இருக்கும். நோட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பருவத்துக்கு ஏற்ப நம்ம ஏன் சாப்பிடணும்? அது மாதிரி ஆடி மாதம் வந்துச்சுன்னா கஞ்சி ஊற்றுவாங்க பாருங்க அம்மன் கோயிலில். என்ன காரணம்னா அந்த காற்றுல தூசி துரும்பெல்லாம் நுரையீரலில் போயிடும். அதனால இதில் வந்து சுக்கு திப்பிலிலாம் போட்டு கஞ்சி வறுப்பாங்க. அப்படி கொடுத்தது ஆன்மீகத்தோட மருத்துவம் நடந்திருக்குன்றது கூட நம்ம விளங்காம இன்னைக்கு அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஸோ அதில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது மருத்துவ ரீதியாக அப்படின்னா நிறைய ஆய்வு செஞ்சோம்னா இந்த பருவங்கள், இந்த பஞ்சமூலங்கள் இது எல்லாமே நிறைய நம்மளுடைய நம்ம தொடர்பு இருக்குங்க. நம்ம பூமியோட சார்ந்து, நம்ம படைப்போடு சார்ந்து, நம்ம மனிதனை எவ்வாறு படைத்தான்ற வழிக்கு வரும்போது இந்த பிரபஞ்சம் தாங்க அங்கே நிற்கிது. அந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா நமக்கு ஒரு டைம் கொடுக்கறது இல்லைங்க. அதுதான் இன்னைக்கு இந்த பருவங்களில் ஏற்படக்கூடிய காரணங்கள். அந்த பருவ காலத்தில் விளையக்கூடிய உணவுகளை நிறைய விரும்பி சாப்பிடுங்க. பருவத்துக்கு ஏற்ப நம்மளுடைய உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த கால அப்படி இருக்கும்போது இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும்.